ராஜா வரும் நேரம் ஆகிவிட்டது. இவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடி. இவர்கள் அனைவரையும் ஒரு மரத்தில் கட்டி வைத்துவிட்டு இவர்களை சமைப்பதற்கு தேவையான பொருட்களை எடுத்து வந்து ஆக வேண்டியதை செய்.
அச்சச்சோ, ராஜா வர போறாரா? அவர் என்ன சொல்ல போறாருன்னே தெரியலையே. இந்த பப்ளு வேற எங்க இருக்கான்னே தெரியல.
பயப்படாத அபி, எனக்கு தெரிஞ்சு பப்ளு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பான். ஏதாவது ஐடியா பண்ணி நம்மளை காப்பாற்ற ட்ரை பண்ணுவான்.
தொண தொண என்று பேசிக்கொண்டே இருங்கள். உங்களை இழுத்துச் சென்று கட்டி வைக்கிறேன். உங்களை காப்பாற்ற யாரும் வரப்போவதில்லை. <laughs>
இந்த பக்கம் தானே எங்கேயோ போனாங்க. என்ன பெரிய குழியா இருக்குது. சரி குதிச்சிருவோம், வேற வழி இல்ல. நம்ம ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தணும்னா இன்னும் என்னென்ன பண்ணணுமோ தெரியலையே. இங்க மறைஞ்சிருந்து என்ன நடக்குதுன்னு பாப்போம். அடடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் இங்கதான் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. என்ன பக்கத்துல ரெண்டு தடியனுங்க நிக்கிறாங்க. இவங்கள மீறி நம்ம எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியலையே. எதுக்கும் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து பாப்போம்.
அனைவரும் செல்லுங்கள், நேரத்தை வீணடிக்காதீர்கள்.
அங்கிள் அங்கிள், எங்களை விட்டுருங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
நாங்க இந்த இடத்த விட்டே போயிடுறோம் அங்கிள், இனிமேல் இங்க வரமாட்டோம்.
உங்களை இங்கேதான் கட்டி வைக்கப் போகிறேன் இறுக்கமாக. எங்கள் ராஜா வரும் பொழுது இதே போல் தொண தொண என்று பேசி அவரை வெறுப்பேற்றி விடாதீர்கள். அவர் மிகவும் கோபக்காரர்.
டேய் பப்ளு, எங்கடா இருக்க? ஏதாவது பண்ணி காப்பாத்துடா சீக்கிரமா.
எனது வேலையை முடித்து விட்டேன். ராஜா வரும் நேரமும் ஆகிவிட்டது. நாம் அனைவரும் அவரை வரவேற்க காத்திருப்போம்.
அரசர் வரப்போகிறார். அவர் வருவதற்குள் அவருடைய சிம்மாசனத்தையும் அவர் நடந்து வரும் பாதையையும் மலர்களால் அலங்கரியுங்கள்.
உங்களுக்கு ராஜா வேற ஒருத்தர் இருக்காரா?
அதோ நம் ராணி வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் அவரை வரவேற்க தயாராகுங்கள். மலர்களை தூவுங்கள். நமது ராஜா வந்து கொண்டிருக்கிறார்.
இவங்க தான் ராணியா? அப்ப அடுத்தது ராஜா வர போறாரா?
ஜசூரா காட்டுத்தீவின் ராஜா வாழ்க! ஜசூரா
ஜசூரா காட்டுத்தீவின்
சசூரா
காட்டுத்தீவின் ராஜா வாழ்க!
ராஜா வாழ்க!
காட்டுத்தீவின் ராஜா வாழ்க! சசூரா காட்டுத்தீவின் ராஜா வாழ்க!
உ ஆ உ ஆ உ ஆ உ ஆ.
இவர்தான் ராஜாவா? இவராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸை விடுவாரா இல்ல என்ன பண்ணுவாருன்னே தெரியலையே. இங்கிருந்து சரியா தெரிய மாட்டேங்குது. நம்ம எதுக்கும் மேல ஏறி இங்கிருந்து ஒளிஞ்சிருந்து பாப்போம்.
யார் இந்த வேற்று மனிதர்கள்? நம் எல்லைக்குள் எப்படி வந்தார்கள்?
நாங்கள் மிருக வேட்டைக்கு சென்றபொழுது இவர்களை கண்டு கொண்டோம். இவர்கள் நமது தீவில் ஏதோ புதையல் தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை அப்படியே தூக்கி கொண்டு வந்து விட்டோம்.
இவர்களை சமைத்து உங்களுக்கு படைக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த பொழுது ஒரு தடங்கல் ஏற்பட்டு விட்டது. அதனால் உங்களின் உத்தரவுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
அரசே, குழந்தைகளை கொல்வது சரியா என்று தெரியவில்லை. எதற்கும் ஒருமுறை நம் கடவுளிடம் உத்தரவு வாங்கிக் கொள்ளலாம்.
அரசி சொல்வதும் சரிதான். நமது கடவுளிடம் உத்தரவு வாங்க என்ன வழிமுறை செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடுங்கள்.
இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. கடவுள்கிட்ட பெர்மிஷன் வாங்க போறாங்களா?
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு இவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்தா. பப்ளு பாவம், ஒருத்தனால எப்படி நம்மளை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்த முடியும்?